ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் ஹரே ராம் கிருஷ்ணா சேனல். நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல பக்திக்கு மட்டுமே கண்ணன் கட்டுப்படுவான் அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். ஒரு ஐயர் தினமும் வீதி வழியா கிருஷ்ண பஜகோவிந்தம் அப்படின்ற பதினோராவது பாவத்தை பாடியபடி வீடு வீடா வருவார். யாசகம் வாங்குவாரு. யார் என்ன தராங்களோ அதை வாங்கி சாப்பிடுறது அவருடைய ஒரு தொழிலா இருந்துட்டு இருந்தது. அதுக்காக அவர் பாகவத்தை பாடிக்கிட்டே வருவாரு. பாடல்கள் பாடிக்கிட்டே வந்து யாசகம் வாங்கி அன்றைய பொழுது அவர் கழிப்பாரு. ஒரு நாள் இப்படி வீதி வழியா அவர் பாடிக்கிட்டே வராரு. அப்ப பத்து வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுமி ஓடி வந்து, சுவாமி எங்களுடைய வீட்டுக்கு நீங்க வருவீங்களா, உங்களுக்கு நான் அன்னமிடணும்னு காத்திருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. சிறுமியை பார்த்த உடனே அவருடைய ஆடையெல்லாம் கிழிஞ்சிருக்கு. ஆனா நேர்த்தியா உடை அணிஞ்சிருந்தாங்க. ஏழ்மையை ஏழ்மையிலும் பால் மனம் கொண்ட ஒரு அழகான முகம் அவருக்கு தெரியுது. யாரம்மா நீ, என்னை குறிப்பாக உன் வீட்டுக்கு அழைத்து அன்னமிட காரணம் என்ன, அதை சொல்லு, நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே சிறுமி சொல்றா, சுவாமி நான் தினமும் உங்களோட கிருஷ்ண பஜனைய பாடல்களால ரசிச்சு கேட்பேன். இப்படி அனுதினமும் உங்களுடைய பஜனை பாடல்களை நான் கேட்டு கேட்டு என் பாடல்கள்லாம் எனக்கு முழுதுமே மனப்பாடம் ஆயிடுச்சு. உங்களை நான் குருவா நினைச்சு என்னோட இல்லத்துக்கு கூப்பிடுறேன், வாங்க சுவாமி அப்படின்னு பணிவன்போட கூப்பிடுறாங்க. அவளோட பேச்சுல இருக்கக்கூடிய அந்த அன்புக்கு கட்டுப்பட்டு அந்த சிறுமியினுடைய இல்லத்துக்கு ஐயர் செல்றார். ஒரு சின்ன குடிசை, ஆனா சுத்தமா இருக்கு. சிறுமியுடைய தாயும் தந்தையும் நெசவாளர்கள். அந்த நேரம் அவங்க சந்தைக்கு போயிருந்தாங்க. இந்த சிறுமி தனக்கு ஒரு சிறிய நெசவு இயந்திரத்தை வச்சு அவங்களும் அதுல ஏதோ வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. அந்த சிறுமியோட இல்லத்துக்கு நுழைந்ததுடனே அவரது பாதங்களுக்கு நீர் வார்க்கிறாங்க. பாதங்களை அலம்பி விட்டு பூக்களால பூஜை செய்து அதுக்கப்புறம் சாப்பிட வச்சிருந்த பழத்தை பாலை எல்லாம் அவங்களுக்கு அன்போட பரிமாறி அவரை சாப்பிட வைக்கிறாங்க அந்த சிறுமி. அந்த சிறுமியினுடைய அன்பான விருந்தோம்பெல்லாம் ஆனந்தமா உணவருந்துறாரு ஐயர். பின் அவளது நெசவு இயந்திரத்தின் அருகில் சிக்கலான நூல்கள்லாம் அருந்து அங்கங்க அப்படியே கிடக்குது. அம்மா, சுத்தமா இருக்கிற அந்த வீட்டுல எதுக்கு இந்த சிக்கலான நூல்களை குப்பை போல அப்படியே குமிச்சு வச்சிருக்க அப்படின்னு கேக்குறாரு. ஐயோ சாமி, அது குப்பை இல்ல, எல்லாம் கண்ணன் தன்னுடைய பிஞ்சு கைகளால அறுத்து அறுத்து எரிஞ்ச நூலு அப்படின்னு அந்த குட்டி பாப்பா பதில் சொல்றாங்க. ஐயர் திகைப்புடன், என்னம்மா சொல்ற, கண்ணன் அறுத்த நூல்களா அப்படின்னு கேக்குறாரு. உடனே சிறுமி, ஆமாம் சுவாமி, நான் தினமும் நீங்கள் பாடிய கிருஷ்ண கீர்த்தனைகளை எல்லாம் ஒவ்வொன்னா பாடிக்கிட்டே இந்த ராட்டினத்தை சுத்துவேன். அப்ப கண்ணன் சிறு குழந்தையாக இங்க வருவான், விளையாடுவான். நான் சொல்ல சொல்ல கேட்கவே மாட்டான். என் பாட்டை ரசிச்சபடியே இந்த நூலை அறுத்து அறுத்து எறிவான், அப்புறம் ஓடி போயிடுவான் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே ஐயர் திகைத்தும் போறாரு, நம்பவும் முடியல அவரால. இத்தனை நாளா நான் பாடிக்கிட்டு இருக்கேன், என் பாடலுக்கு வராத கண்ணன் நான் பாடி கேட்டு மனப்பாடம் செய்து உன் வீட்டுக்கு வருகிறானா, அதையும் இன்று பார்த்து விடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றார். அந்த சிறுமியை கூப்பிட்டு, அம்மா நீ எப்பயும் போல பாடிக்கிட்டே அந்த ராட்டினத்தை சுத்து, கண்ணன் வரானா நூலை அறுக்கிறானான்னு நான் பாக்குறேன் அப்படிங்கிறாரு. உடனே சிறுமியும் சரி சுவாமி, குருவினுடைய உத்தரவு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஆசி வாங்கிக்கிட்டு ரொம்ப பணி அன் பணிவோட பாடல்கள், அவர் பஜனை பாடல்களை அவர் ஆட்டனம் சுத்திக்கிட்டே பாடுறாங்க. சிறிது நொடியில சந்தோஷமா கத்துறாங்க அந்த குழந்தை, சுவாமி கண்ணன் வந்துட்டான் பாருங்க அப்படிங்கிறாங்க. ஐயர் எங்கம்மா இருக்கான், என் கண்ணுக்கு யாரும் தெரியலையே அப்படிங்கிறாரு. உடனே கண்ணன் கிட்ட, கண்ணா என் குருநாதருக்கு ஏன் நீ தெரியல அப்படின்னு சொல்லி சிறுமி பேசுறாங்க கண்ணன் கூட. கண்ணன், உன் குருநாதர் தன் வயிற்று பிழைப்புக்காக மட்டும்தான் என்னோட கீர்த்தனைகளை பாடுறாரு, அதுல பக்தி பாவம் உள்ளன்பு எதுவுமே இல்ல, அதனால அவர் கண்ணுக்கு நான் தெரியவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கண்ணன் என்ன சொன்னானோ அதை அப்படியே சிறுமி குருநாதர் கிட்ட சொல்றாங்க. ஐயர் உடனே, நான் உன் குருநாதன் தானே, எப்படியாவது எனக்கு கண்ணனை காண செய்யேன் அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்கிறாரு. உடனே குரு சொன்னதை கேட்ட மாயக்கண்ணன் சிறுமி கிட்ட சொல்றாரு, தோழியே நீ பாடிக்கிட்டே உன்னோட வேலையை செய்யி, நான் ஆடிக்கிட்டே இந்த நூலை அறுக்கிறேன், நூல் அருந்து அருந்து விழுகிறது அவர் கண்ணுக்கு கண்டிப்பா தெரியும், அதை பார்த்து அவரை மகிழச் சொல் அப்படின்னு சொல்லி, இதுவும் நீ அன்பாக கேட்டதால் தான் நான் செய்கிறேன், நீ பாடு அப்படின்னு கண்ணன் சொல்றாரு. சிறுமி கண்ணன் சொன்னது எல்லாத்தையும் குரு கிட்ட சொல்லிட்டு, குரு நான் பாடும்போது நூல் அருகும் பாருங்க, கண்ணன் அறுத்தெறிகிறாரு, அதை நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, சரி நீ பாடம்மா, இந்த பாவி அதையாவது பார்த்து புண்ணியம் தேடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சிறுமி பாட ஆரம்பிச்ச உடனே நூல்கள் தானாக அருந்து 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 விழுவதை பார்த்தார் ஐயர். அப்படியே பரவசமாகி தான் செய்த தவறுக்கு கண்ணனிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு சிறுமியை வாழ்த்தி வீதியில் இறங்கி பாடிக்கொண்டே சென்றார். இப்பொழுது அவர் கைகள் யாசகம் கேட்கவில்லை, பக்திக்கு மட்டுமே கட்டுப்படுவான் கண்ணன். கிருஷ்ணன் நம்மளுடைய பக்தியை தான் கேட்கிறாரு, நம்மளுடைய அர்ப்பணத்தை தான் கேட்கிறாரு. அவரு எதையுமே இது வேணும் அது வேணும் இப்படி ஆடம்பரமா என்ன வச்சுக்கணும் அந்த மாதிரி எல்லாம் அவர் எதுவுமே கேட்கல. அவர் கேட்கறது நம்மளுடைய உண்மையான பக்தியை. பக்தி செய்வோம், இறைவனை பரவசப்படுத்துவோம், இறைவனடி சேருவோம். அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம். கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா.